வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா விபிவி பாக்கியலட்சுமி நகர். இந்த விபிவி பாக்கியலட்சுமி நகர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபத்தை பக்கத்து ஏரியா தாங்க விபிவி பாக்கியலட்சுமி நகர். இதில் உள்ள ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு தாங்க வாடகைக்கு வந்திருக்கு. டூ வீலர் பார்க்கிங் வெளியில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ளோருங்கிறதுனால படிக்கு ஏற்றப்பில் உள்ள கேட் வந்துடுதுங்க. இது தனி வழி, போகிறதுக்கு வர்றதுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பும் இருக்காது, தனி வழி. மாடிப்படியும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பூஜை ரூம் உள்ள அட்டகாசமான ஒரு வீடு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா விபிவி பாக்கியலட்சுமி நகர். இது வந்து மயிலாடுதுறை மெயின் ரோட்டில் இருக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா செட்டி மண்டபம் லொக்கேஷனு. நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே வந்து மெட்டல் கேட் வந்துடுதுங்க. ஸ்டீல் கேட்டு, மெட்டல் கேட் வந்துருக்கு. இதில் வந்து பால்கனி ஏரியா சிட் அவுட் மாரி கொடுத்துருக்காங்க. வாசலில் உட்கார்றதுக்கு நல்லா ஒரு அற்புதமான ஒரு ஏரியா. மேலே வந்து ஃபேன் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ஃபேன் இருந்துச்சு, ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஃபேன் பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். மேலே ஃபேன் பாயிண்ட் இருக்குது. Area super area, VPV Baakiyalakshmi Nagar. அருமையான ஏரியா, ஃபுல்லும் ஃபேமிலி ரெசிடென்சி ஏரியா. நல்ல ஒரு வீடுங்க. வடக்கு திசையை பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸிங்கு. 9000 ரூபா வாடகையும் 75,000 ரூபா அட்வான்ஸும் சொல்கிறாங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. சூப்பர் வீடு. வீடு ஃபுல்லாகவே பார்த்துடலாம். அருமையான வீடு. ஃப்ரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மஸ்கிட்டோ டோர் கொடுத்துட்றாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹால் வந்து மாசாக பெருசாக பெரிய ஹாலுங்க. நல்ல பெருசாக இருக்குது. உள்ள பெயிண்டிங் ஒர்க்கெலாம் இப்போ ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஜாமான்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. எல்லாமே எடுத்துட்டாங்க. மோஸ்ட்லி உள்ள ஜாமான்லாம் எடுத்துட்டாங்க. அந்த மேலே உள்ள கைப்பிடி எல்லாமே பெயிண்டிங் ஒர்க்கெலாம் முடிஞ்சிருச்சுங்க. மோஸ்ட்லி பெயிண்டிங் ஒர்க் முடிஞ்சிருச்சு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா விபிவி பாக்கியலட்சுமி நகர். இந்த விபிவி பாக்கியலட்சுமி நகரில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கோம். ஹால் வந்து பார்த்திங்கன்னா மாசாக பெருசாக இருக்குது. நல்ல ஸ்பேசியஸான ஒரு பெரிய ஹாலு. ஹால்லேயே பார்த்திங்கன்னா ஒரு ஷோகேஸ் கொடுத்துருக்காங்க. TV point also available. ஹால்லேயே TV point இருக்குது. மேலே செல்ஃப் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜாமான் வைக்க கொள்ள மேலே உள்ளதும் பயன்படுத்திக்கலாம். அதுமாரி ஹாலில் பார்த்தீங்கன்னா விண்டோ மொத்தம் 3 விண்டோ வந்துடும். 1 2 3 விண்டோ, ஹேண்ட் வாஷு எல்லாமே ஹால்லேயே வந்துடுது. ஹால்லேயே ஒரு ஹேண்ட் வாஷும் வந்துடுது. நீங்கள் இந்த லாஸ்ட்டு பார்ட்டில் கூட டைனிங் ஹாலாக கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஹாலாகவே யூஸ் பண்ண சோஃபாலாம் போடுறதுக்கு கொள்றதுக்கு ஹால் நல்லா மாசாக பெருசாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாரி ஒரு பூஜை ரூம், கிழக்கு திசை பார்த்த பூஜை ரூம். பூஜை ரூம்லேயும் வந்து உங்களுக்கு அருமையாக கொடுத்துருக்காங்க. கீழேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே செல்ஃபெல்லாம் இருக்குது. வால் டைல்லாம் பண்ணியிருக்காங்க. நீட் அண்ட் கிளியராக இருக்குது. பூஜை ரூமும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுமாரி பார்த்திங்கன்னா இது மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம்னாலே அட்டாச்சு இல்லாத ஒரு பெட்ரூம். ஆனால் நல்ல ஸ்பேசியஸான பெரிய பெட்ரூம். நீட்டமே பார்த்திங்கன்னா ஒரு 22லேருந்து 25 அடி அந்த சைஸ் வந்துடும். அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸாக பெரிய பெட்ரூம்ங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள்.
முன்னாடி இருந்தவங்க இங்கே டிவி வச்சுக்கிட்டாங்க. டிவி பாயிண்ட்டும் அவைலபிளாக இருக்குது இந்த பெட்ரூமில். கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. Full and full cupboard work, ஜாமான்லாம் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மேலே ஸ்லாப்லாம் இருக்குது. AC point also available. AC பாயிண்ட்டுக்கு ஹோலும் விட்டுருக்காங்க. இந்த ஏரியாவில் தான் சொன்னேன், ஆல்ரெடி டிவி இருந்துச்சு. இந்த ஏரியாவில் டிவி வச்சுருந்தாங்க. தேவைப்பட்டாலும் நீங்கள் இந்த பெட்ரூமில், வீட்டில் 2 டிவி இருக்குனாலும் இந்த பெட்ரூமில் டிவியும் வச்சுக்கலாம். நல்ல ஸ்பேசியஸான பெரிய பெட்ரூம் இந்த பெட்ரூம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா விபிவி பாக்கியலட்சுமி நகர். அந்த விபிவி பாக்கியலட்சுமி நகரில் உள்ள வீடு தாங்க பார்த்துட்ருக்கீங்க. இதில் மொத்தம் 2 பெட்ரூம். ஃபஸ்ட்டு ஒரு பெட்ரூம் பார்த்தாச்சு. இது வந்து ரெண்டாவது பெட்ரூம்ங்க. பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. இது வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு டபுள் காட் போடுற அளவுக்கு 2 5 அடி அகலம், 6 அடி அகலம், 6 அடி அகலம், அதுமாரி கட்டில் போடுறதுக்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபு ஸ்லாப்லாம் வந்துடுது. எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீட் அண்ட் க்ளியராக இருக்குது. குடோன் பர்பஸும் இருக்குது. மேலே நிறைய ஜாமான் போட்டு வைக்கிற ஒரு லோ ரூஃபும் இருக்குது. அதுலேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீட் அண்ட் க்ளியராக இருக்குது. சூப்பரான ஒரு வீடுங்க. கும்பகோணத்து ரொம்ப மெயினான ஏரியா அது வந்து விபிவி பாக்கியலட்சுமி நகர். இந்த விபிவி பாக்கியலட்சுமி நகருங்கிறது செட்டிமண்டபம் ஏரியாவில் இருக்குங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து அதை சேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பேஸெல்லாம் சேஞ்ச் பண்ணி தரேன்ட்டு இருக்காங்க. ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்ணி தரேன்ட்டு இருக்காங்க. ஒர்க்கு நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லாம் க்ளீனிங் ஒர்க்கு மட்டும்தான். க்ளீனிங் ஒர்க்கு முடிஞ்சாலே முடிஞ்சிருச்சு, ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். க்ளீனிங் ஒர்க்குக்காக மட்டும்தான் டிலே, பாக்கி எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க ஒர்க்கு. ரெடி டு ஆக்குபைடு, அருமையான ஒரு வீடு. அதேமாரி பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக floor tiles and wall tiles neat and க்ளியராக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனில் நிறைய ஜாமான் வைக்கிற மாதிரி லேஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. லோ ரூஃபு, லேஃப்ட்டு எல்லாமே இருக்குது. இதுலேயும் full and full cupboard work பண்ணியிருக்காங்க. செல்ஃப் ஆல்சோ அவைலபிள், செல்ஃப் இருக்குது. Exhaust point fan also available, exhaust ஃபேனும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அது இல்லாமல் வாட்டர், ட்ரிங்கிங் வாட்டருக்கு வந்து மேலே வந்து பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் அக்வாகார்டு பாயிண்ட்டும் நீங்கள் வச்சுக்கலாம். செல்ஃபெல்லாம் நிறையா இருக்குது. இந்த ஏரியா வாஷிங் மிஷின் ஏரியா. தனியாக ஒரு வாஷிங் மிஷினுக்கு தனியாக ஒரு ஏரியாவே கொடுத்துருக்காங்க. அது நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. வாஷிங் மிஷின் ஏரியா, டாய்லெட்டு தனி, பாத்ரூம் தனி, காமன். அதாவது இந்தியன் டாய்லெட்டாகவும் பாத்ரூம் தனியாகவும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பாத்ரூமும் டாய்லெட்டும் தனித்தனியாக இருக்குது. அதாவது வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்றும் அட்டாச்சு, காமன் டாய்லெட் வந்து இந்தியன். மொத்தம் 2 டாய்லெட் இருக்குது. தனியாக ஒரு பாத்ரூம் இருக்குது. மொத்தம் 3 இருக்குது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா விபிவி பாக்கியலட்சுமி நகர். அந்த விபிவி பாக்கியலட்சுமி நகரில் உள்ள வீடு தாங்க வாடகைக்கு வந்திருக்கு. முதல் தளம் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு வாடகைக்கு வந்திருக்கு. வாடகை வந்து பார்த்திங்கன்னா 9000 ரூபா வாடகை சொல்கிறாங்க. 75,000 ரூபா அட்வான்ஸ் சொல்கிறாங்க. நெகோஷியல் அட்வான்ஸில் வந்து பேசி கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் வாடகை ஃபிக்ஸ்டுன்னு சொல்கிற மாரி சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க, பார்த்தீங்கன்னா ஓனர்கிட்ட டேரெக்டாக பேசினா கூட உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக கம்மி பண்ணிப்பாங்க.
இதில் வந்து பேச்சுலர்ஸுக்கு அலோவ் பண்ணுறாங்க, ஃபேமிலிக்கு அலோவ் பண்ணுறாங்க. பேச்சுலர்ஸ்னால் ஜாப் கேட்டகரிக்கு மட்டும் அலோவ் பண்ணுறாங்க, ஸ்டூடெண்ட்டுக்கும் அலோவ் பண்ணுறாங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. எந்த வீடு பார்த்தாலும் மாடியாக பார்த்துருவோம். இந்த வீட்டு மாடி open terrace, full and full பார்த்திங்கன்னா ஃப்ளோர் டைல்ஸில் வந்து ரிஃப்ளெக்ட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. அதனால் ஹீட்டு கீழே இறங்காது. மேலே ஷீட்லாம் போட்டிருக்காங்க. தேவைப்பட்ட நம்ம ஜாமான் எதுவும் இருந்தால் கூட மேலே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக இங்கே இடம் விட்ருக்காங்க. நம்மள்ட்ட நிறைய ஜாமான் இருந்து ஸ்டோர் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டால் மேலே வந்து ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்காங்க தனியாக. இந்த ஏரியாலேயே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதேமாரி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறைய வாடகை வீடு இருக்குது, நிறைய போக்கிய வீடு இருக்குது, நிறைய விற்பனை வீடு இருக்குது, நிறைய விற்பனை இடம் இருக்குது. உங்கள் இடம் விற்கணும், உங்கள் இடத்த சேல்ஸ் பண்ணணுன்னா எங்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு யாரும் வாடகை வீடு வேணும்னு கேட்டால் இந்த வீடியோ லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். இதேமாரி நம்மள்ட்ட நிறைய வாடகை வீடு எல்லாமே இருக்குங்க. தயவு செஞ்சு நேரில் வாங்க. எந்த ஒரு வீடு யூடியூப்பில் பார்த்தாலும் நேரில் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு என்னங்கிறது தெரிய வரும். அருமையான ஒரு வீடு, விட்டுற வேணாம். யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைலில் சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு வேற
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
SuccessKarthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ.
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
Ah.